ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக சினிமா ஆய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் bismi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இன்னொரு புறம் இன்னைக்கு நடிகர் vishal வெளியிட்ட ஒரு கருத்து கொஞ்சம் சர்ச்சையாக இருக்குது. அதாவது தமிழ் சினிமாவில் யாராவது பெண்களிடம் தப்பாக நடந்தால் செருப்பால் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் அவர் பேசியிருக்காரு, ஒரு எமோஷனில் பேசியிருக்காரு. நடிகர் சங்க தலைவர் எப்படி எடுத்துக்கிட்டாலும் வந்து vishal இப்படி பேசியதை வந்து கொஞ்சம் மீம்ஸ் கண்டென்ட் ஆக்குறாங்க. ஆனால் இருந்தாலும் அவர் ஒரு பொறுப்பான தலைவருங்கிற முறையில் தன்னுடைய தமிழ் சினிமா நடிகைகளுக்கு பாதுகாப்பாக தானே பேசியிருக்காருன்னு ஒரு கருத்து வந்தது. உடனே அந்த srireddy நடிகை வந்து செருப்பு இந்தா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிண்டலாக vishal ஐ பற்றி போட்டிருக்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? srireddy வந்து சீண்டுறாங்கன்னு பார்க்குறீங்களா? vishal ரொம்ப பொறுப்பாக இப்போ பேசியிருக்காருன்னு பார்க்குறீங்களா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்ல, முதல்ல vishal உடைய பேச்சு குறித்து சொல்லணும் அப்படின்னா அது வந்து ஒரு பொறுப்பான பேச்சு கிடையாது. ரொம்ப வெளிப்படையா சொல்லணும்னா அது ஒரு பொறுப்பற்ற பேச்சு தான். என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாலியல், அதாவது இந்த திரையுலகில் இருக்கிற பெண்களுக்கு, நடிகைகள் உட்பட அந்த பாலியல் தொல்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு அப்படிங்கிறது vishal உக்கும் தெரியும். அது இன்றைக்கு நேற்றல்ல, சினிமாவுடைய தொடக்க காலம் தொட்டே இருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதனுடைய சதவீதம் கொஞ்சம் கூடி குறைகிறதே தவிர அந்த பிரச்சனைங்கிறது எல்லா காலத்திலையும் இருக்கு. இது vishal உக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அது ஏதோ நேத்து தான் நடந்த மாதிரியும் இன்றைக்கு தான் அவர் கவனத்துக்கே வந்த மாதிரியும், நாங்க 3 நாளில் கமிட்டி அமைப்போம், உங்களை யாராவது வந்து நடிகைகளை யாராவது அப்படி மிஸ்பிஹேவ் பண்ணா செருப்பை கழட்டி அடிங்க அப்படின்னு, இதெல்லாம் சினிமாக்கு வேணா சரியா இருக்குமே தவிர நிஜத்தில் அதெல்லாம் சாத்தியம் இல்லை. இப்ப நம்ம கேட்கறது என்னன்னா, ஒரு நடிகை, ஒரு புதுமுக நடிகை ஒரு படத்துல நடிக்கிறாங்க. அந்த படத்துல நடிக்கும் போது அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது. அவங்க வந்து செருப்பை கழட்டி டைரக்டரையோ ஹீரோவையோ அடிச்சிடுறாங்க அல்லது தயாரிப்பாளரையோ அடிச்சிடுறாங்கன்னா அந்த நடிகைக்கு vishal போய் பாதுகாப்பு கொடுப்பாரா? அந்த நடிகையினுடைய எதிர்காலத்தை vishal வந்து உறுதி செய்வாரா? இவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல. நீங்க பாட்டுக்கு போற போக்குல cinema வசனம் மாதிரி பேசிட்டு போயிட முடியாது இல்ல. அதுக்கப்புறம் நீங்க நடிகர் சங்க பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு இது போன்ற புகார்கள் உங்களுக்கு வரவே இல்லையா? அப்படி புகார்கள் வந்த போது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் அப்படின்னா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பேசணுமா வேணாமா? சும்மா ஊடகங்கள் மைக்க நீட்டினாங்கிறதுனால ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிட முடியுமா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஹேமா கமிஷன் அறிக்கை என்பது கடந்த ஒரு வாரமாகவே கேரளாவில் மிகப்பெரிய புயலை கிளப்பிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்க உண்மையிலேயே உங்கள் சக நடிகைகள் மீது, இந்த திரையுலக பெண்கள் மீது அக்கறை இருந்தால் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, மலையாளத்துல இப்படி ஒரு இஷ்யூ பெருசா போயிட்டு இருக்கு, தமிழ்ல அந்த மாதிரி யாராவது பாதிக்கப்பட்ட பெண்கள் இருந்தா நீங்க வாங்க, அல்லது இந்த டோல் ஃப்ரீ நம்பர்ல சொல்லுங்க, உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண்றோம், உங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க நாங்க ஹெல்ப் பண்றோம், நாங்களே எடுக்கிறோம் அப்படின்னு நீங்க அறிவிச்சிருக்கணுமா வேணாமா? எதுவுமே பண்ணாம மௌன பார்வையாளரா உட்கார்ந்துட்டு அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஊடகங்களை கூப்பிடுறாரு. வழக்கம் போல அனாதை இல்லத்துக்கு சோறு போடுறது, அந்த உதவி பண்றேன் இந்த உதவி பண்றேங்கிறதை வெளி உலகத்துக்கு சொல்வதற்காக அழைக்கப்பட்ட ஊடகத்தினர் இப்படி ஒரு கேள்வி கேட்கும் போது இவர் இப்படி ஒரு பதில சொல்றாரு தவிர இவராக தன்னிச்சையாக இந்த பிரச்சனையை வந்து கையில எடுக்கல. இப்போ இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கலாம் இவங்க வந்து இந்த பிரச்சனையை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு, இந்த பிரச்சனை 2017-18 காலத்துல மீ டூ இஷ்யூ ஓடுச்சுல, அன்றைக்கே பாத்தீங்கன்னா இங்க வந்தது.
ஆமா ஆமா.
இவங்க ஏதோ நாங்க கமிட்டி அமைக்கிறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. கமிட்டி அமைத்தார்களா? எத்தனை முறை அந்த கமிட்டி கூடியது? எத்தனை புகார்களை விசாரித்தது? யார் மீது நடவடிக்கை எடுத்ததுங்கிற விவரத்தை எல்லாம் விஷால சொல்ல சொல்லுங்க. அதனால இவர்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஊடக செய்திக்காக, ஊடக பரபரப்புக்காக பேசுகிற விஷயங்கள் தானே தவிர இந்த திரையுலக பெண்கள் மீது இவர்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருப்பதாக இவர்கள் நம்ப வைக்க முயற்சி பண்றாங்க. அது வந்து உண்மை இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இல்லை, இப்போ ஒரு vishal வந்து இப்படி ரொம்ப ஓப்பனாக அப்படி காண்பித்துக் கொள்வதன் மூலமாக நான் அந்த மாதிரி இல்லை, நான் அந்த மாதிரி இருந்தால் உடனே நடவடிக்கை எடுப்பேங்கிறத ஒரு காண்பித்துக் கொள்கிற ஒரு தோற்றம் தான் இதில் முதன்மையாக வெளிப்படுது. உண்மையில் அதை அறவே களைய வேண்டும்ங்கிற உணர்வு இல்லை, அப்படிதான ஒரு தோற்றம் தானே தர்றாரு அவர்.
இல்ல நான் அப்படி இல்லை அப்படின்னு விஷாலால வெளிப்படையா சொல்ல முடியுமான்னு தெரியல. வேணா இது போன்ற ஸ்டேட்மெண்ட்டுகள் மூலம் வேணா நான் வந்து சரியான ஆள் அப்படின்னு வந்து அவர் உணர்த்தலாமே தவிர வெளிப்படையாக நான் இதுவரை எந்த நடிகையுமே மிஸ்பிஹேவ் பண்ணதில்லை அப்படின்னு அவரால் சொல்ல முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. என்ன காரணம் அப்படின்னா, ஸ்ரீரெட்டின்னு ஒரு நடிகை நீண்ட காலமாகவே vishal மீது வந்து ஒரு பாலியல் புகாரை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காலமாக இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து பொதுவெளியில வந்து இவர் மீது வச்சுக்கிட்டே இருக்காங்க. விஷாலுடைய கேரக்டர் எப்படின்னா, இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் உட்பட பல்வேறு விஷயங்களில் அடிக்கடி இவர் கோர்ட்டுக்கு போயிடுவார். அதுதான் விஷாலுடைய கேரக்டர். அப்படி இருக்கும்போது உங்கள் மீது ஒரு நடிகை தொடர்ந்து பாலியல் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் என்றால் நீங்கள் அதில் தவறு செய்யவில்லை என்றால் என்ன பண்ணிருக்கணும்னா, ஒண்ணு காவல்துறையில புகார் கொடுத்து இந்த மாதிரி ஒருத்தங்க என் மேல அபாண்டமா பழி சொல்றாங்கன்னு நீங்க புகார் கொடுக்கலாம். இல்லைன்னா நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம். இந்த மாதிரி ஒருத்தங்க. இது ரெண்டையுமே vishal பண்ணவே இல்லை. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஸ்ரீரெட்டினா யாரு, அவங்களை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. சோ அதனால இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்ப ஸ்ரீரெட்டியினுடைய குற்றச்சாட்டை நம்ம ஆராய வேண்டிய தேவை இருக்குன்னு சொன்னவர்.
ஆனால் srireddy போன்றவர்கள் இந்த மாதிரியான குற்றச்சாட்டை ரொம்ப வெளிப்படையாக வைக்காம ஏதாவது ஒரு ஊடகத்துல பேசும்போது vishal இப்படி அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த நேரத்துல அதையும் சொன்னாங்க. உண்மையிலே அவருக்கு உடனே அந்த மாதிரி குற்றச்சாட்டை சொல்லாம அந்த நேரத்துல அவங்க எதுவும் சொல்லாம கொஞ்ச நாள் கழிச்சு vishal இப்படி, இந்த நடிகர் இப்படின்னு சொல்றாங்க. சோ அவர்களுடைய நம்பகத்தன்மையும் கேள்விப்படுத்த வேண்டிய இருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தையும் வைக்கிறாங்களே.
நிச்சயமா srireddy விஷயத்தில் அந்த கேள்வியும் சந்தேகமும் எனக்கே இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து வெவ்வேறு திரை பிரபலங்கள் மீது இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நான் வந்து ஒரு முன்னணி வார பத்திரிகைக்கா ஸ்ரீரெட்டியை வந்து பேட்டி எடுக்க போனேன். அந்த வகையில் தனிப்பட்ட முறையிலும் அவர் எனக்கு நல்லா தெரியும். அப்ப ஆஃப் the ரெக்கார்டா பேசும்போதும் அவர் வந்து பல நபர்களை வந்து லிஸ்ட் போடுறாங்க. லிஸ்ட்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வாக்காளர் பட்டியல் மாதிரி இருக்கு. அப்ப வந்து எனக்கே அவர் மீது வந்து ஒரு நம்பகத்தன்மை குறைந்தது. இன்னும் சொல்ல போனா அந்த vishal மீது அவர் வைக்கிற இந்த குற்றச்சாட்டில் கூட உண்மை இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. அப்ப vishal வந்து அப்ப என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்கணும்? ஏன்னா நாம வந்து ஒரு மக்களுடைய அபிமானம் பெற்ற ஒரு நடிகரா இருக்கோம். ஒரு நடிகை நம்ம மேல வந்து இப்படி ஒரு வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, இதை மக்கள் நம்பிவிட்டால் நம்முடைய வந்து நட்சத்திர அந்தஸ்து என்ன ஆகிறது, நம்மளுடைய இமேஜ் என்ன ஆகிறதுங்கிற அந்த குறைந்தபட்ச கோபம் கூட அவருக்கு வரலையே அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு கேள்வியா இருக்கு.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்லும் போது தான் எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது. அப்போ இந்த srireddy vishal குறித்து வேறு ஒரு குறியீடு மாதிரி ஒரு அதுவும் ஒரு ஏதோ ஒரு ஊடகத்தில் சொன்னது பயங்கர.
ஒரு ஆபாச வார்த்தையை அவங்க பயன்படுத்தினாங்க.
ஆமாம், அதாவது அவங்க சொன்னது வந்து அவ்வளோ அதிர்ச்சியாக இருந்தது நமக்கு. இதை எப்படா இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறாங்க, அவங்க எதை சொன்னாங்கங்கிறது சின்ன குழந்தை கூட தெரியும். அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி vishal இப்படி அப்படின்ட்டு அந்த ஒரு வச்சு சொன்னாங்க. அந்த நேரத்தில் அது பயங்கர கண்டென்ட் ஆச்சு. ஆனால் vishal அதை கண்டுக்கல. ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு சமீபத்தில் இப்போ ஒரு படம் வந்தது, மார்க் ஆண்டனின்னு ஒரு படம். அந்த படத்தில் இவரே அந்த ஒரு அனகோண்டா மாதிரி ஒரு துப்பாக்கியை கொண்டுட்டு வர மாதிரியான சீனில் வந்து இவரை அதோட இணைச்சிக்கிட்டு அதை ஒரு மார்க்கெட் பண்ண ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கே அதிர்ச்சியாக இருந்தது. இது இவர் மீது சொல்லப்பட்ட ஒரு விமர்சனம். அது அவங்க சொன்னபோது அவங்க மீது தான் நமக்கு கொஞ்சம் கோவம் வந்தது. என்னடா இது இவ்வளவு ஓப்பனாக எல்லா இடத்தையும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அப்போ ஒரு விளம்பர பிரியராக இருப்பாங்க போல, ஒரு புகழ் வெளிச்சத்தில் இருக்கிற பார்த்து ஒரு கொச்சைப்படுத்துகிற நோக்கம் இருக்கும் போலலாம் தோணுது. ஆனால் vishal வந்து அதையே தனக்கு சினிமாவில் ஒரு மார்க்கெட்டாகவும் அதுக்கு ரசிகர்கள் கைத்தரக்கூடிய விஷயமாகவும் மாற்றினார். நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் அந்த அனகொண்டா அந்த இதோடயே அவர் வருவார்.
இல்ல, அந்த படம் நான் பார்க்கல, நீங்க ஒருவேளை அப்படி ஒரு காட்சி இருந்துருந்துச்சுன்னா அது உண்மையில ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் தான்.
ம் ம்
ஏன்னா உங்க மேல வந்து ஒருத்தங்க அவதூறு சொல்லியிருக்காங்க, அந்த அவதூறு வார்த்தையே உங்கள் படத்தில் வசனமா பயன்படுத்துவதுங்கிறது உண்மையில ஒரு கேடுகட்ட விஷயம்தான். அதை வந்து இவர் பண்ணியிருக்காருங்கிறது இப்ப நீங்க சொல்றதை கேட்கும் போது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு.
இல்லை, அவங்க எல்லாத்தையும் ஒரு மார்க்கெட் பண்ணுறாங்க. அதாவது அவர் குறித்து வரக்கூடிய ஒரு செக்ஸுவல் அபியூஸை கொஞ்ச நாள் கழித்து எனக்கு இப்படி ஒரு பேர் இருந்ததே அப்படிங்கிறத அவங்க அவமானம் நினைக்கல. இன்றைக்கி அவங்க என்னன்னு தெரியல, இதெல்லாம் ஒரு சினிமா மார்க்கெட்டா, ஆமாம் நான் ஒரு பிளே பாய் தான், நான் ஒரு கெட்டவன் தான் அப்படிங்கிறத கூட அவங்க கிசு கிசுக்கெல்லாம் சொல்லப்பட்டதை கூட அவங்க அடுத்த படத்தில் அதை தன்னுடைய குறியீடாக்கி அதை ஒரு கைத்தட்டு பெறுறாங்களோ, இது ஒரு ட்ரெண்டாக மாறுதோ, ரசிகர்களும் இது அப்படித்தான், ஆம்பளைனா அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டுக்கு பழகுறாங்களாங்கிற ஒரு கேள்வி, ஒரு தயக்கம் நமக்கு வருது.
நிச்சயமா. பட் ஆனா vishal வந்து ஒரு நடிகராக மட்டும் இருந்தால் இந்த மாதிரி அவர் பண்ணிட்டு போறதை பத்தி நம்ம ஒண்ணு விமர்சனம் பண்ணிட்டு நம்மளும் கடந்து போயிடுவோம். ஆனா ஒரு நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு. அந்த நடிகர் சங்கத்தில் பல நூறு நடிகைகள் உறுப்பினர்களா இருக்காங்க. அப்ப அவர்களுடைய பாதுகாப்புக்கும் பொறுப்பாளர்களாக இருக்க வேண்டிய பதவியில வந்து இவர் இருக்காரு. அப்படி இருக்கிற அந்த இடத்தில் இருந்து கொண்டு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இதை வந்து vishal வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து அவர் என்ன நினைச்சிருப்பாரு, மார்க் ஆண்டனி படத்தினுடைய ஹீரோ நாம் அந்த படத்தை ஓட வைப்பதற்கு இப்படி ஒரு சீப்பான விஷயத்த பண்ணுவோம் அப்படின்னு அவர் நினைச்சு அதை பண்ணியிருக்கலாம். ஆனா ஆக்சுவலி அவர் அந்த நேரத்துல என்ன நினைச்சிருக்கணும் அப்படின்னா, நாம் நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளருங்கிறது அவருடைய மண்டையில இருந்திருக்கணும். நீங்க சொல்றதை பார்த்தா அந்த நேரத்துல அவருக்கு அதெல்லாம் தோணாம போனது வந்து ஒரு பெரிய குறைதான் அது.
ஏன்னா இப்போ vishal பற்றி இவங்க சொல்லியிருக்கிறத வச்சு நம்ம ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வர முடியாது. உண்மையை சொன்னாங்களா, உண்மைக்கு மாறானதா, எதுவுமே தெரியாது.
அப்படி இல்லாமல் பேசினா அவரை டிஃபேம் பண்ணுற மாதிரி நம்மளும் வந்துடும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கு அவங்களுடைய ரிப்ளை என்ன? உண்மையிலே வாய்ப்பு தருவதாக சொல்லி இப்படி பயன்படுத்துகிறாங்களா? இதற்கெல்லாம் அவங்க பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு அந்த கேள்வியாக இருக்குது. அதுவும் நீங்கள் சொல்கிற மாதிரி வெறும் நடிகர் கிடையாது, அவர் பொறுப்புமிக்க தலைவராக இருக்கிறாரு. இப்போ அவர் வந்து திடீர்னு தமிழ் சினிமாவில் ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், நான் வந்து தீர்த்து வைக்கிறேன், நான் ஒரு கமிட்டி அமைக்கிறேன்னு சொல்கிறப்ப நீங்கள் கேட்ட மாதிரி இவ்வளோ காலமாக எங்கே ராஜா இருந்த, எதுவுமே நடக்கலையாப்பா தமிழ் சினிமாவில் அப்படிங்கிறது உங்களை மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இல்லை, சராசரி சினிமா ரசிகருக்கே தமிழ் சினிமா எப்படி இருக்குது, நடிகைகள் எப்படி நடத்தப்படுறாங்க, என்னென்ன மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்துக்கிட்டு இருக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்த நிலையில் நடிகர் சங்கத் தலைவர் விஷாலுடைய இந்த விழிப்புணர்வு, அதற்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ரிப்ளே, இதெல்லாம் எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஒரு திரை ஆய்வாளராக மட்டும் இல்லாமல் ஒரு சமூக பொறுப்புமிக்க ஒரு சமூக ஆய்வாளராகவும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.